அயலூரானுக்கு ஆற்றோரம் பயம், உள்ளூரானுக்கு மரத்தடியில் பயம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அயலூர்லேருந்து வர்றவனுக்கு ஆற்றை பார்த்தா பயம். ஏன்னா ஆறு அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு பொருள். இது பல இடங்கள்ல இருக்கும். அப்போ ஆற்றுல என்ன ஆபத்து இருக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரிய அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு ஆறை பார்த்தா இதில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அவன் பயப்படுவான். அது புது இடமா இருந்தால் கூட. உள்ளூர்காரங்களுக்கு அந்த ஊரை பற்றி நல்லா தெரியும். ஊரில் இருக்கிற மூல முடுக்குகள் எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் என்ன ஆபத்து இருக்குது, என்ன நன்மை இருக்குது அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். அதனால அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. எந்த இடத்துலையும் நமக்கு ஆபத்துகள் பிரச்சனைகள் வரும் அப்படின்றத உணர்ந்து அவங்க ஊருக்குள்ளேயே இருக்கிற மரத்தடியிலையும் அவங்க கவனமாக தான் இருக்கணும். எல்லா இடத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது தானே. அயலூரானுக்கு ஆற்றோரம் பயம், உள்ளூரானுக்கு மரத்தடியில் பயம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அயலூர்லேருந்து வர்றவனுக்கு ஆற்றை பார்த்தா பயம். ஏன்னா ஆறு அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு பொருள். இது பல இடங்கள்ல இருக்கும். அப்போ ஆற்றுல என்ன ஆபத்து இருக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரிய அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு ஆறை பார்த்தா இதில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அவன் பயப்படுவான். அது புது இடமா இருந்தால் கூட. உள்ளூர்காரங்களுக்கு அந்த ஊரை பற்றி நல்லா தெரியும். ஊரில் இருக்கிற மூல முடுக்குகள் எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் என்ன ஆபத்து இருக்குது, என்ன நன்மை இருக்குது அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். அதனால அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. எந்த இடத்துலையும் நமக்கு ஆபத்துகள் பிரச்சனைகள் வரும் அப்படின்றத உணர்ந்து அவங்க ஊருக்குள்ளேயே இருக்கிற மரத்தடியிலையும் அவங்க கவனமாக தான் இருக்கணும். எல்லா இடத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது தானே. அயலூரானுக்கு ஆற்றோரம் பயம், உள்ளூரானுக்கு மரத்தடியில் பயம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அயலூர்லேருந்து வர்றவனுக்கு ஆற்றை பார்த்தா பயம். ஏன்னா ஆறு அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு பொருள். இது பல இடங்கள்ல இருக்கும். அப்போ ஆற்றுல என்ன ஆபத்து இருக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரிய அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு ஆறை பார்த்தா இதில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அவன் பயப்படுவான். அது புது இடமா இருந்தால் கூட. உள்ளூர்காரங்களுக்கு அந்த ஊரை பற்றி நல்லா தெரியும். ஊரில் இருக்கிற மூல முடுக்குகள் எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் என்ன ஆபத்து இருக்குது, என்ன நன்மை இருக்குது அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். அதனால அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது.
எந்த இடத்துலையும் நமக்கு ஆபத்துகள் பிரச்சனைகள் வரும் அப்படின்றத உணர்ந்து அவங்க ஊருக்குள்ளேயே இருக்கிற மரத்தடியிலையும் அவங்க கவனமாக தான் இருக்கணும். எல்லா இடத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது தானே.